இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வணக்கங்க. பொதுவாக வந்து எந்த ஒரு பயிரும் பகல் நேர வெப்பநிலை அளவுக்கு அதிகமாக இருக்கிறப்ப அதோடைய வேலை வந்து ரொம்ப அதிகமாக நடக்கும். உதாரணத்துக்கு பார்த்தா மண் ஒரு பக்கம் காய்ஞ்சிருந்தாலோ அல்லது நீங்கள் அளவுக்கு அதிகமாக தண்ணி கொடுத்து ஓவர் ஈரமாக இருந்தாலோ, அதே மாதிரி சத்துக்கள் முறையாக நீங்கள் தரையில் கொடுக்காம இருந்தாலோ அந்த பயிர் என்ன செய்யும் அப்படின்னா இருக்கிற தண்ணியில் அந்த சத்தை கரைச்சி வேர் இழுக்கணும். அந்த வேலையை கஷ்டப்பட்டு செய்யும். ஒன்று. ரெண்டாவது, இலைகளில் நமக்கு வெயில் அதிகமாக இருக்கிறப்ப, பகல் நேர வெயில் அளவுக்கு அதிகமாக இருக்கிறப்ப அந்த பயிருக்கு தேவையான வெளிச்ச வெப்பத்துக்கு மேலே வெப்பம் இருக்கும்போது உணவு தயாரிக்கிற நேரத்தில் அதால் இயல்பாக உணவு தயாரிக்க முடியாமல், அதாவது அதோடைய இலை பரப்பில் இருக்க ஓட்டைகள் மூலமாக அளவுக்கு அதிகமாக தண்ணீர் வெளியே போகிறது. ஒரு பக்கம் வேர் கொடுக்கணும், இன்னொரு பக்கம் இலை உணவு தயாரிக்கணும். வேர் கொடுக்க கஷ்டப்படுது அப்படிங்கிறப்ப இலையும் அதிகமாக வெயிலில் அதோட திறமையை பயன்படுத்தி இருக்கக்கூடிய தண்ணீர், இருக்கக்கூடிய நியூட்ரியண்ட்டை நுண்ணூட்ட சத்துக்களை பயன்படுத்தி உணவு தயாரிக்கிறது அப்படிங்கிற வேலையை பார்க்குறப்ப, அதே மாதிரி காற்றுலையும் ஈரப்பதம் ரொம்ப கம்மியாக இருக்கிறப்ப அது வேலை செஞ்சு வேலை செஞ்சு டயர்டாகி சாயந்தரம் அப்படியே சொங்கியாக மாறிடும். அப்படியே இலைகள்லாம் தொங்கிடும். அது எப்போ நடக்கும்னா அளவுக்கு அதிகமான வெப்பம் இருக்கிறப்ப நடக்கணும். தரையில் மண்ணும் வெப்பமாக இருக்குது, காற்றும் வெப்பமாக இருக்குது, மேலே அடிக்கிறதும் வெப்பமாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இது நடக்கும். இதில் வந்து தண்ணீர் நம்ம கம்மியாக கொடுப்போம் அல்லது அளவுக்கு மீறி கொடுத்துருவோம். மண்ணுக்கு சம்மந்தம் இல்லாத அளவுக்கு மீறி தண்ணி கொடுத்துருப்போம். அதே மாதிரி சத்துக்கள் கொடுக்காமல் இருப்போம். மண்ணை வந்து ஒரு முறையாக உழுது பொல பொழப்பாக இல்லாமல் கட்டியாக இருக்கிறப்ப அது வேர் பூந்து போய் சத்தை எடுக்கணுங்கிறது முடியாமல் அப்படி திணறிட்டு இருக்கும். இதனால் அது தொங்கும். ஏன் காலையில் நல்லா இருக்குது அப்படின்னா இரவு நேரத்தில் வெப்பநிலை குறையும், காற்றில் கொஞ்சம் ஈரப்பதம் கிடைக்கும், கொஞ்சம் ஈரம் கிடைக்கும். கிடைக்கிற ஈரத்தின் மூலமாக அது ஒரு உணவை அதாவது தன்னைய திருப்பி இழந்த சக்தியை அது மீட்டுக்கும். இந்த நிலாவோட வெளிச்சத்தில் அது கொஞ்சம் உணவை தயாரிச்சுக்கும். அதாவது பொறுமையாக மெதுவாக ஒரு நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு ஒரு உணவை தயாரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் காலையில் அந்த குளுமையான கிளைமேட்டில் அது நிமிர்ந்து நிற்கிது. இதுதான் பாயிண்ட்டு. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, சின்ன செடியாக இருந்தால் நம்மளுடைய நிலத்தில் அதிகமான வெப்பம் படுது அப்படின்னா அதற்கு மூடாக்கு, உயிர் மூடாக்கோ அல்லது தழைகள் மூடாக்கு மாதிரி போட்டு மண்ணை வெயில் மண்டையை பிளக்கிற மாதிரி மண்ணில் படுறதை தடுக்கிற மாதிரி ஒரு காரியத்தை பண்ண முடியுதா அப்படின்னு பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது, அளவான தண்ணி கொடுக்கணும். காலையில் கொடுத்தாலும் சரி, சாயந்தரம் கொடுத்தாலும் சரி, அளவான தண்ணி கொடுக்கணும். அளவுக்கு மீறி தண்ணி கட்டுறது தான் மிகப்பெரிய சிரமமான காரியம். மூணாவது, சமமான உணவு. ஒரே பொருளை கொடுக்கக்கூடாதுங்க. தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, நுண்ணோட்ட சத்து இருக்கிற மாதிரி ஒரு சரிசமமான உணவை அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி, அந்த பயிரோட வயதுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கறது ரொம்ப முக்கியங்க. தெளிப்பு முறையில் அந்த பயிருக்கு வேணுங்கிற சத்துக்களை கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அது முக்கியமாக மாலை வேளையில் தெளிக்கிறது ரொம்ப முக்கியம், அல்லது அதிகாலை வேளையில் தெளிக்கிறது முக்கியம். இல்லை நான் பகலில் தான் தெளிக்கிறேன்னாலும் கொஞ்சம் கவனமாக அதோடைய சூழ்நிலை பொறுத்து இந்த உச்சி 11 மணிலேருந்து 3 மணி வரலும் எந்த வேலையும் செய்யாமல் அதுக்கு முன்னாடியோ அப்புறமோ பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப அந்த பயிர்களை பாதுகாக்கலாம். இல்லைன்னா பொதுவாக வந்து நம்ம அந்த பயிரை டயர்டாக்குறது, அந்த மாதிரி இந்த அதிகமான வெப்பம் இருக்க கோடை காலங்களில் இந்த பயிரை ரொம்ப அளவுக்கு அதிகமாக நம்ம வேலை செஞ்சு, நம்ம இப்போ வெயிலில் போயிட்டு வந்தால் அப்படியே அசந்து படுப்போம்ல, அப்படியே தண்ணி தொண்டை தண்ணியெலாம் போய் நம்ம எப்படி இருப்போமோ, அல்லது ஒரு வேலையை அதிகமாக செஞ்சால் எப்படி டயர்டாவோமோ அந்த மாதிரி அசதி இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிற மாதிரி ஒரு மோர், நம்ம மோர் குடிச்சிக்கிறோம் அல்லது வந்து ஜூஸ் குடிச்சிக்கிறோம், அந்த மாதிரி நம்மளை சரி பண்ணுறோம்ல, அது மாதிரி காரியத்தை பயிர்களுக்கும் பண்ணணும். அப்போ தான் அந்த பயிர் இயல்பாக இருக்கும். ஏன்னா வெப்பநிலை ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னும் பொதுவாக பார்த்திங்கன்னா ஜூலை, ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர் இந்த மாதங்களில் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதுவும் பருவநிலை மாற்றம்ங்கிறது நமக்கு சர்வசாதாரணமாக அரை டிகிரி கூடணும் அப்படிங்கிறது ஆய்வு. ஆனால் போன கடந்த 3 வருடங்களெல்லாம் பார்த்தா அது 1 டிகிரி 1.25 டிகிரிலாம் கூட போயிருக்கு நம்ம தமிழ்நாட்டில். அப்படிங்கிறப்ப நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். நன்றி.